பூக்கார பாட்டியம்மா தன்னுடைய தலையில் ஒரு பெரிய பூ மூட்டையையும் தன்னோடு இரண்டு கையிலையும் பெரிய பெரிய பை நிறைய பூக்களையும் தூக்கிக் கொண்டு நடக்க முடியாமல் கஷ்டப்பட்டு பேருந்து நிலையத்தை நோக்கி நடக்க ஆரம்பித்தார்கள். கொஞ்ச நேரத்திலேயே அவர்களுக்கு வேர்த்து விறுவிறுத்து அங்கேயே வேக நடை குறைய ஆரம்பித்து விட்டது. அந்த வழியாக ஒரு பேருந்து ஓட்டுநர் அவர் பேருந்தை பஸ் டிப்போவில் இருந்து வெளியே கொண்டு வந்தார். இன்னும் பேருந்து நிலையத்திற்கு கொஞ்ச தூரம் போக வேண்டியிருந்தது. வழியில் பூக்கார பாட்டியை பார்த்த ஓட்டுநருக்கு மனசு கேட்காமல் வண்டியை நிறுத்தி அவர்களை பேருந்திலே ஏறச் சொன்னார். நன்றியுள்ளதோடு அந்த பாட்டி சந்தோஷமாக அந்த வண்டிக்குள்ளே ஏறினார்கள். அவங்களுடைய முகத்திலே இருந்த புன்னகையை பார்த்த ஓட்டுநரும் ஒருவித திருப்தியோட வண்டியை ஓட்ட ஆரம்பித்தார். வண்டியை எடுத்த ரெண்டு நிமிஷத்திலே ஒரு முனகல் சத்தம் கேட்க ஆரம்பித்தது. வர வர சத்தம் அதிகரிக்கவும் ஓட்டுநர் என்ன சத்தம் என்று திரும்பி பார்த்தார். சத்தம் பூக்கார பாட்டி கிட்ட இருந்துதான் வந்துகிட்டு இருந்தது. காரணம் என்னன்னா, பூக்கார பாட்டிமா இன்னும் தலையிலே இருந்த மூட்டையும் கையில் இருந்த பையையும் இறக்கி வைக்காமல் சுமந்து கொண்டே இருந்தார்கள். அந்த வழியில்தான் முணங்கவும் ஆரம்பித்திருக்கிறார்கள். இதை பார்த்த ஓட்டுநருக்கு அதிர்ச்சியாக இருந்தது. இப்படித்தான் நம்மில் பலரும் பலவிதமான பாரத்தை சுமந்து கொண்டே இருக்கிறோம். குடும்ப பாரம், கடன் பாரம், வேலைப்பளு, பலவீனம், எதிர்கால பயம், நம்முடைய பாரங்களுக்கு முடிவே இல்லை. இப்படிப்பட்ட பாரங்களை சுமக்கிற நம்மை பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார் தெரியுமா? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இயேசு சொல்கிற இந்த இளைப்பாறுதல் நமக்குள்ளே இருக்கிறதா? எப்பேற்பட்ட கவலையாக இருந்தாலும் நம்முடைய கஷ்டத்தை இயேசுவானவரிடம் நாம் சொல்லும்போது ஒரு சிநேகிதரைப் போல அவர் எல்லாவற்றையும் கேட்கிறது மாத்திரமல்ல, நம்முடைய இருதயத்திலே இருக்கிற பாரத்திற்கு பதிலாக ஒரு தெய்வீக சமாதானத்தையும் அவர் தருகிறார். அதற்கு நாம் செய்ய வேண்டியதெல்லாம் கொஞ்ச நேரத்தை ஒதுக்கி நம்மை துக்கப்படுத்துகிற ஒவ்வொன்றையும் கர்த்தர்கிட்ட சொல்ல வேண்டியதுதான் நம்முடைய கடமை. கொஞ்ச நேரத்தில் நம்முடைய மனக்கவலைகள் குறையிறது மட்டுமல்ல, நம்மால புரிந்து கொள்ள முடியாத ஒரு அமைதியையும் சமாதானத்தையும் நம்முடைய இருதயத்துக்குள்ளே வருவதையும் நாம் உணரலாம். இப்படிப்பட்ட சமாதானத்தை நீங்களும் இன்றைக்கே பெற்றுக்கொள்ளலாமே.